VAZHGA VALAMUDAN PROPERTIES பேரன்பின் வணக்கங்கள். அதாவதுங்க, இன்றைக்கி ஒரு 30 சென்ட் லேண்ட் ஏரியாவில் அமைஞ்ச ஒரு அற்புதமான ஒரு கலை படைப்பு தாங்க நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து மீனாட்சிபுரம்ங்க, அதாவது கேரளா பார்ட்ரு. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு கேரளா ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிக மிக பிரம்மாண்டமான ஒரு பாரம்பரியத்தோடைய மிகப்பெரிய ஒரு கலை படைப்புங்க இது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வீடு தான் நமக்கு இன்றைக்காக சேலுக்கு வந்திருக்குது. இந்த மாதிரி வீடெல்லாம் 100ல் ஏங்க 1000ல் ஒரு வீடு தான் நமக்காக சேலுக்கு வரும். அந்த முன்னாடி அப்படியே அந்த என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படியே வாரி அணைக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு அற்புதமான ஈர்ப்போட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் இந்த முன்னாடி அப்படியே என்ட்ரானே அந்த தூண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பளிங்கிக்கல் மரமாக இல்லை பளிங்கிக்கல்லான்னு தெரியாத அளவுக்கு அப்படி ஒரு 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 மின்னுற ஒரு இதோடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தூண்களுடைய இப்போ தூண்கள் பக்கத்தில் போய் சாஞ்சு உட்கார்ந்தோம்னா மனசில் இருக்கிற எல்லா வலியுமே பறந்து போயிருங்க. அப்படியான ஒரு லொக்கேஷனுங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு வீட்டில் வாழ்கிறதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு குடுப்பனை நம்ம செஞ்சு வச்சுருக்கணுங்க. ஏன்னா அப்படி இருக்கிறவங்கனால தான் இதில் சூப்பராக வாழ முடியும். அவ்வளோ ஒரு அற்புதமான அழகான ஒரு படைப்புங்க. அதை தாண்டி அந்த கதவை நம்ம திறக்கும்போது வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லடா வாடான்னு நம்மளை கட்டி அணைச்சிக்கிற நம்ம தாய் மாதிரி அவ்வளோ அழகாக இந்த கதவுகள் நம்மளை கட்டி அணைச்சி அழகாக உள்ளே கொண்டு போகுதுங்க. உள்ளே கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஹாலுங்க. ஹாலை ஒட்டியே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு கிச்சனும் இருக்குது. கிச்சன் நமக்கு தேவைக்கேற்ப எல்லா வசதியுமே உள்ளுக்குள்ளே இருக்குங்க. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஆக்சுவலாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை 75 லட்ச ரூபா சொல்லி ஃபைனலாக 72 லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுவும் சொல்லும் விலை தான், நம்ம அதிலிருந்து குறைச்சி பேசி வாங்கி தரலாம். இந்த ப்ராப்பர்ட்டியில் பயன்படுத்தப்பட்ட மரங்கள் ஃபுல்லாகவே ஈட்டி மரங்களுங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டிங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி பக்காவாக ரெனோவேட் பண்ணி ஹோம் ஸ்டே செட்டப்பில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் பக்காவாக பண்ணி எல்லா ஒர்க்குமே சூப்பராக பண்ணி வச்சுருக்காருங்க. வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே இல்லைங்க. அதே மாதிரி பின்னாடி செய்வீங்கன்னா பெரிய ஒரு கிச்சனுங்க. அதே மாதிரி பின்னாடி, அதாவது இந்த வீட்டுக்கு பின்னாடி போயிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு மாட்டு ஷெட்டுங்க. கிட்டத்தட்ட 15லேருந்து 20 மாடு வளர்த்துறதுக்கான மாட்டு ஷெட்டுங்க. அதே மாதிரி நல்ல ஒரு அருமையான கிணறு. அது இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே மரங்கள் செடி கொடிகள் வளர்த்துறதுக்கான ஸ்பேஸுங்க. அவுட்ரு பாத்ரூமு எல்லா சௌகரியமே உள்ளே இருக்குங்க. அதே மாதிரி மேலே போகிறக்கான படிக்கட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஈட்டி மரத்தில் சும்மா சூப்பராக செதுக்கி வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டிங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இந்த ப்ராப்பர்ட்டி இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னா எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். மேலே போயிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு மச்சு, அதாவது அப்படியே ஒரு பெரிய ஒரு ஹால் வந்து ஓப்பன் ஆகுதுங்க. அந்த ஹால் பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு சிமெண்ட்டும் அது கீழே வந்து ஃபுல்லாகவே மரங்களாலையும் பண்ணப்பட்டதுங்க. அந்த காலத்தில் இவ்வளோ ஒரு சூப்பரான ஒர்க்கெல்லாம் அப்படி ஒரு அழகாக செதுக்கி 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 பண்ணியிருக்காங்க. ஒரு மனுஷன் எவ்வளோ வாழ்க்கையை அழகாக ரசித்து உட்காந்து வாழ்ந்துருக்காங்கிறத இந்த வீட்டை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி வீடெல்லாம் நம்ம வாங்குறது பெரிய ஒரு குடுப்பனைங்க. ஸோ நம்ம பட்ஜெட்டில் இந்த வீடு கிடைக்கிறது நமக்கு ஒரு கிஃப்ட்டுங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பையர்ஸ் கால் பண்ணுங்கள். நன்றி.